ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க டிஎன்பிஎஸ்சியை பொறுத்தவரையிலும் அவங்களோட ஆனுவல் பிளானர் வேலையை கரெக்டாக ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ சொன்ன போல முதல்ல குரூப் ஒன் எக்ஸாம். ஓகேங்களா? ஸோ நம்மள ரெண்டு நோட்டிஃபிகேஷன் வந்து இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்க, அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஒன்றை பொறுத்தவரையிலும் குரூப் ஒன் ஒன்று வெளியிட்டிருக்காங்க, குரூப் ஒன் ஏ ஒன்று வந்து வெளியிட்டிருக்காங்க. ஓகேங்களா? நம்மளுக்கு தெரியலையா, அசிஸ்டன்ட் ஃபாரஸ்டர். ஓகேங்களா? ஸோ துணை வனவாளர் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, வன பாதுகாவலர் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, அது ஒரு போஸ்டிங் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது ரெண்டே ரெண்டு காலி பண்ணிட்டு தான். அதே போல் வந்து பார்த்தா நம்மளுக்கு குரூப் ஒன் அப்படின்றது நோட்டிஃபிகேஷன் வந்து வந்திருக்குங்க. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரிங்க. ஸோ முதல்ல நம்மளுக்கு தெரிய வேண்டியது என்னன்னா, எவ்வளோ வந்து வேக்கண்ட் அப்படின்னா செவன்ட்டி. ஓகேங்களா? ஸோ பரவாயில்லைங்க, நல்ல ஒரு வேக்கண்ட் தான். இதோட கம்மியாக தான் எதிர்பார்த்தோம், பரவாயில்ல, எழுபது வேக்கண்ட் வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் வந்து தைரியமாக வந்து தேர்வு வந்து நம்ம வந்து அப்ரோச் பண்ணலாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ நம்ம ஸோ முதல்ல அப்படியே ஓரளவு நம்ம வந்து பார்த்துருவோம் என்ன சொல்லியிருக்காங்கன்னு. ஸோ இது பொறுத்தவரையிலும் நாலு விளம்பர எண் வந்து எழுநூற்றி ஆறு. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, என்னைக்கு இங்கே அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம், ஒன்று நாலு வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். நீங்கள் வந்து மூ முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணிடலாம், நீங்கள் வந்து அப்ளை பண்ணி முடிச்சிடலாம். ஸோ இந்த ஒன் மந்த் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஃபுல்லாக நம்மளுக்கு வந்து டைம் கொடுத்துருக்காங்க. இந்த ஒன் மந்த்தில் நீங்கள் என்ன பண்ணலாம், அப்ளை பண்ணி முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ விண்ணப்ப திருத்த சாளர காலம் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த நீங்கள் கொடுத்துக்கிறதுல என்ன தவறு இருக்கு அப்படின்னா அதை கரெக்ஷன் பண்றதுக்கான அந்த பீரியட் தருவாங்க. ஓகேங்களா? அதாவது விண்டோ பீரியட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த விண்டோ பீரியட் எவ்வளவு கொடுத்துருக்காங்க அப்படின்னா அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து ஏழு அஞ்சு. ஓகேங்களா? அஞ்சு ஆறு ஏழு இந்த த்ரீ டேஸ் வந்து நம்மளுக்கு கொடுக்குறாங்க. நீங்க எதனா தவறுகள் இருந்தா நீங்க என்ன பண்ணலாம், அந்த பன்னெண்டு மணி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பன்னெண்டு மணிக்குள்ள நீங்க என்ன பண்ணிடலாம், பண்ணிருக்கலாம். So primary prime prelims exam என்னைக்கு சொல்லிட்டாங்க பாருங்க, பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஸோ பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் நடக்க போறதா வந்து என்ன பண்ணிட்டாங்க, சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? அப்போ டிஎன்பிஎஸ்சி அவங்களோட வேலையை வந்து செஞ்சுட்டாங்க. ஸோ ஒரு முறை ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்ம ஆல்ரெடி எல்லாருமே பண்ணி வச்சிருப்போம். ஸோ டிஎன்பிஎஸ்சிக்கு வந்த எல்லாருமே ஆல்ரெடி அது இருக்கும். ஓகேங்களா? அடுத்து இது நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். ஸோ விண்ணப்ப சாளரம் அப்படின்னா விண்டோ பீரியட் எதுல இருந்து நம்ம சொல்லியிருக்காங்க, அஞ்சு அஞ்சுல இருந்து ஏழு அஞ்சு வரும். அது நம்ம மேலேயே பார்த்துட்டோம், திருப்பி பார்க்க தேவையில்ல. தடை செய்யப்பட்ட பொருட்கள் இது நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ எக்ஸாம் ஹாலில் போறப்போ வந்து பார்த்தோன்னா ஸோ எந்த விதமான டெக்னாலஜி ஈவெண்ட்ஸாக இருக்கட்டும், அதே போல் வந்து பார்த்தோம்னா ஸ்மார்ட் வாட்சஸாக இருக்கட்டும், ஸோ பெல்ட் முதல் கொண்டு லென்ஸ் முதல் கொண்டு எல்லாத்தையுமே கிளாஸ்லாம் கூட என்ன பண்ணியிருக்காங்க, ரிமூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் நம்ம வந்து பார்த்துக்கணும். ஸோ வந்து எச்சரிக்கை ஒன்று எப்பவுமே அது கொடுக்கக்கூடியதாங்க, வார்னிங் வந்து எப்பவுமே கொடுப்பாங்க. என்னங்க, ஏன்னா நிறைய பேர் வந்து என்ன பண்றாங்கன்னா உங்களுக்கு வேலை வாங்கி தரத்தா சொல்லி ஏமாத்திடுறாங்க. ஸோ அந்த மாதிரி அன்ஃபேரா இருக்கக்கூடிய எந்த விதமான யாரையுமே நம்பாதீங்க அப்படின்றத வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, தெளிவாக சொல்லியிருப்பாங்க. ஓகேங்க. ஸோ இதுதான் நம்மளுக்கு இப்போ முக்கியம். மொத்தம் எழுபது பணியிடங்கள் அப்படின்றது வந்து நம்மளுக்கு தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ லெவல் ஆஃப் பே பாருங்க, ரொம்ப முக்கியம். லெவல் வந்து இருபத்தி ரெண்டு.
ஸோ லெவல் வந்து இருபத்தி ரெண்டில் வந்து நம்மளுக்கு வந்து இதுவாகும். ஸோ இதை பொறுத்தா நம்மளோட பேசிக் பே எல்லாமே வந்து ஆகும். ஓகேங்களா? ஸோ துணை ஆட்சியர், துணை ஆட்சியர்னா டெபுட்டி கலெக்டர், நம்மளுக்கு தெரியும் டெபுட்டி கலெக்டர். அதனோட போஸ்ட் கோடு எல்லாமே இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. மொத்தம் அது இருபத்தி எட்டு போஸ்டிங், டெபுட்டி கலெக்டர் மட்டுமே இருபத்தி எட்டு போஸ்டிங். ஓகேங்களா? So deputy superintendent of police, இது வந்து பாருங்க துணை காவல் கண்காணிப்பாளர், இது வந்து எவ்வளோங்க? ஒரு ஏழு போஸ்டிங். ஓகேங்களா? இது ஒரு ஏழு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அதிகம் வரக்கூடியதுன்னா வணிக வரி. ஸோ அந்த கமர்ஷியல் டேக்ஸ், கமர்ஷியல் டேக்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் கமிஷனர், அசிஸ்டன்ட் கமிஷனர் இருப்பாங்க கமர்ஷியல் டேக்ஸ்ல. அது வந்து ஒரு பத்தொன்பது வேக்கண்ட் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து ஊரக வளர்ச்சி, நம்ம rural development, assistant director of rural development அப்படின்னு சொல்லுவாங்க. ரூரல் டெவலப்மெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னா அதுல ஒரு ஏழு கொடுத்துருக்காங்க. அடுத்து மாவட்ட வேலை வாய்ப்பு, இந்த டிஸ்ட்ரிக்ட் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸர் இருக்குல்ல, அந்த எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வேக்கண்ட் கொடுத்துருக்காங்க. மொத்தம் உதவி ஆணையர். ஓகேங்களா? ஸோ இந்த labours, assistant commissioner of labours அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது உன்னோட தொழிலாளர் உதவி ஆணையர் வந்து அது ஒரு ஆறு கொடுத்துருக்காங்க. மொத்தமாக நம்மளுக்கு வந்து எழுபது போஸ்டிங் வந்து வேக்கண்ட் வந்து நம்மளுக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்குங்க. ஓகேங்களா? ஸோ இது என்னன்னா இது வந்து இப்போதைக்கு கொடுக்கப்பட்டிருக்குதான். கீழே என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, இவ்வறிக்கையில் அறிவிக்கப்பட்டுள்ள பதவியுடன் கூடிய தகுதி கூடிய வேறு பெயர் கொண்ட பதவிகளை கூடுதலாக சேர்க்க தேர்வாணையத்திற்கு உரிமை உள்ளது. ஓகேங்களா? ஸோ என்ன பண்ணலாம்? ஸோ ரிசல்ட் வர்றதுக்கு முன்னால நாங்கள் என்ன பண்ண முடியும்? ஸோ எழுபது இடத்த நாங்கள் எழுபத்தஞ்சா கூட கூடுதலாக சேர்த்து நாங்கள் என்ன பண்ணுவோம், நாங்கள் ரிசல்ட்டை சொல்லுவோம். அப்போ போஸ்டிங் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றதை வந்து என்ன சொல்லியிருக்காங்க, சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? அடுத்து ஸோ வயது வரம்பு, so age limit, age limit என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா as per as on one seven two thousand twenty five. ஓகேங்களா? ஸோ ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏழாம் மாதம் பிரகாரம் உங்களோட வயது வந்து இது இருக்கக்கூடாது. ஏன்னா எக்ஸாம் எப்போ நடக்குது, அப்போ தான் நடக்குது இல்லையா? அதுக்குள்ள வந்து உங்க ஏஜ் லிமிட் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ துணை ஆட்சியரை பொறுத்தவரையிலும் இது பாருங்க, இது வந்து பிற வகுப்பினர். ஓகேங்களா? ஸோ அதர் கேண்டிடேட்ஸ் அப்படின்னா இவர்களை சாராத தேர்வர்கள் அப்படின்னு அர்த்தங்க. Not blanks அப்படின்னு சொல்லுவாங்க. நாட் பிளாங்க்ஸ்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா S Cs and S Cs, S Ts, M B C and B C maximum வந்து நம்ம எல்லாருமே இதுக்குள்ள வந்துருவோம். ஓகேங்களா? இதை தவிர்த்து ஓசி கேட்டகரியில் இருக்காங்க இல்லைங்களா? ஸோ அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வரமாட்டாங்க. அவங்களுக்காக மட்டும் தான் தனியாக கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்கள பொறுத்தவரையில வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா thirty four and thirty five தாங்க. ஓகேங்களா? ஸோ தேர்ட்டி ஃபைவ் வரலும் தான் வந்து சிலதெல்லாம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு மேக்ஸிமம். ஓகேங்களா? ஸோ சப்போஸ் அவங்க வந்து ஆதரவற்ற விதவைகளாக இருந்தால் ஆதரவற்ற விதவைகளாக இருந்தால் அவங்களுக்கு வந்து முப்பத்தொன்பது நாற்பது வரலும் கொடுக்குறாங்க. எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருந்தால் ஃபிஃப்டி வரலும் வந்து அவங்களுக்கு வந்து ஏஜ் கன்செஷன் வந்து கொடுக்கப்படுதுங்க. ஓகேங்களா? இது கீழே வந்தோம் அப்படின்னா இதுதாங்க எல்லாருக்குமானது. ஓகேங்களா? ஸோ அதாவது பிசிஆ இருக்கட்டும், பிசிஎம்ஆ இருக்கட்டும், எம்பிசிஆ இருக்கட்டும், எஸ்சி, எஸ்சிஏ அண்ட் எஸ்டி இவங்க எல்லாருக்குமே. ஓகேங்களா? பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் இஸ்லாமியர், மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், ஆதி திராவிடர், ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர், இவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்தோன்னா வயது வரம்பு எவ்வளவு கொடுத்துருக்காங்க அப்படின்னா மேக்ஸிமம் வந்து தேர்ட்டி நைன். ஓகேங்களா? ஸோ இங்கே பாருங்க ஃபார்ட்டி.
அதாவது சட்டப்படிப்பு, ஸோ பிஎல் டிகிரி, ஓகேங்களா? பிஎல் டிகிரி படிச்சிருந்தா அது என்ன பண்றாங்க? ஸோ சப்போஸ் அந்த கேண்டிடேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிஎல் டிகிரி வந்து பாஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னா அவருக்கு வந்து ஃபார்ட்டி ஒரு இயர் வந்து எக்ஸ்ட்ராவே வந்து கொடுக்குறாங்க, ஓகேங்களா? எதனா டிசபிலிட்டியா இருந்தால் அவங்களுக்கு என்ன பண்றாங்க, இன்னும் ஏஜ் லிமிட் அதிகமாகுதுங்க. இதே வந்து எக்ஸ் சர்வீஸ்மேனாக இருந்தால் ஃபிஃப்டி ஃபைவ் வரலும் போது, டிஸ்டிடியூட் விடோ, அதாவது வந்து ஆதரவற்ற விதவையாக இருந்தால் அதே தான் தேர்ட்டி நைன் ஃபார்ட்டி, அந்த ஃபார்ட்டி வரலும் வந்து அவங்களுக்கு வந்து கொடுக்கப்படுதுங்க, ஓகேங்களா? அப்போ மேக்ஸிமம் தேர்ட்டி நைன் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட்டாக வந்து வைக்கப்பட்டிருக்கு. அதாவது முப்பத்தி ஒன்பதை கடந்திருக்க கூடாது. ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிரகாரம் நீங்க என்ன பண்ணக்கூடாது, முப்பத்தொன்பது முடிஞ்சிருக்க கூடாதுங்க, ஓகேங்களா? அப்படி நாற்பது ஆயிட்டு இருக்குன்னா நீங்க பிஎல் டிகிரி முடிச்சிருந்தீங்கன்னா நாற்பது தான் நீங்க பண்ணிக்கலாம், ஓகேங்களா? அப்போ தேர்ட்டி நைன் அப்படின்றது வந்து பார்த்தா நிறைய பேர் அப்ளை பண்ணக்கூடிய ஒரு சான்ஸ் வந்து இருக்குங்க, சரிங்களா? ஸோ அப்போ சான்றுகள்லாம் என்னென்ன வைக்கணும் அப்படின்றத வந்து தெளிவாக சொல்லியிருப்பாங்க. இது நம்ம ஆல்ரெடி நம்மளுக்கு வந்து தெரிஞ்சது தான், ஒன்றும் பிரச்சனையே இல்லைங்க, ஓகேங்களா? ஸோ அந்தந்த போஸ்டிங்களுக்கான அந்த குறியீடு, ஓகேங்களா? போஸ்ட் கோடு என்ன, அது வந்து எப்படி வந்து குவாலிஃபிகேஷன், என்னென்ன குவாலிஃபிகேஷன் வந்து இது பண்ணலாம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்டிருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி குரூப் ஒன்றை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அந்த டிகிரி எஸ்எஸ்எல்சி அண்ட் ஹெச்எஸ்சி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிகிரி கேண்டிடேட்ஸ் வந்து என்ன பண்ணிருக்கணும், ஸோ டிகிரி வந்து கண்டிப்பாக வந்து முடிச்சிருக்கணும். ஆனால் இதில் வந்து துணை காவலர் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப முக்கியங்க. ஸோ சப்போஸ் வந்து யாருன்னா வந்து பார்த்தீங்கன்னா நேஷனல் அவார்ட்ஸ் யாருன்னா வாங்கிக்கிறீங்க, ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி, அதாவது உடல் ரீதியாக வந்து திறனுக்கான தேசிய விருது வாங்கிக்கிறீங்கன்னா அவங்களுக்கு வந்து முன்னுரிமை வந்து கொடுக்கப்படும். அது இல்லாமல் இதில் வந்து என்ன பண்ணுவாங்க, ஹைட் அண்ட் வெயிட்டு, செஸ்ட் இதெல்லாம் வந்து என்ன பண்ணப்படுவாங்க, எந்த போஸ்டிங் வந்து பார்ப்பாங்க, ஓகேங்களா? ஸோ மற்றது எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி தான். ஸோ இதில் வந்து பாருங்க, கமர்ஷியல் டேக்ஸாக இருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா பிகாம் அண்ட் பிஎல், ஓகேங்களா? ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதல் முன்னுரிமையும், அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இளங்கலை வணிகவியல் பட்டம், ஓகேங்களா? ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வரி விதிப்பு சட்டத்தில் பட்டயம் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு முதல் வரிப்புங்க. அது அதே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இளங்கலை பட்டம் தான் படிச்சிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இரண்டாவது முன்னுரிமை வந்து வழங்கப்படுது, ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உதவி இயக்குனர். ஸோ உதவி இயக்குனர் பொறுத்தவரையிலும் இதேதான். ஸோ காந்தி கிராமிய ஊரக பகுதியில் முதுகலை பட்டம் பெற்றிருக்கணும், சமூக முதுகலை பட்டம் அல்லது பட்டயம். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து அந்த குவாலிஃபிகேஷன்ஸாக வந்து என்ன பண்ணியிருக்காங்க, சொல்லியிருக்காங்க. ஸோ இதே வந்து தொழிலாளர்கள் வந்து சுதந்திர போராட்ட வீரராக இருந்தால் என்ன பண்ணியிருக்காங்க, அவரது குடும்ப உறுப்பினராக இருந்தால் அவங்களுக்கு வந்து முன்னுரிமை அளிக்கத்தான் வந்து இங்கே வந்து சொல்லப்பட்டிருக்குங்க, ஓகேங்களா? ஸோ இந்த முன்னுரிமை லிஸ்ட்லாம் நல்லா பார்த்துங்க. அது என்ன உங்களுக்கு இருந்தால் அந்த சர்டிஃபிகேட் வச்சு அப்ளோ அப்ளை பண்ணுங்க. ஸோ நம்ம பட்டய படிப்பாக இருக்கட்டும், நீங்கள் வந்து மேல்நிலை கல்வி, பட்டய படிப்பு, இது எல்லாமே சான்றிதழ் வந்து நம்ம என்ன பண்ணணும், ஆதாரமாக வந்து நம்ம வந்து கண்டிப்பாக வந்து ஏற்றுக்கணும். நீங்கள் அதோட அதிகமான படிப்பு படிச்சிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது பண்ணணும். இது ரொம்ப முக்கியமாக இருக்கும். பத்தாம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு, அப்புறம் தான் பட்டய படிப்பு, இந்த இதில் தான் நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், படிச்சிருக்கணும் அப்படின்றத வந்து சொல்கிறாங்க. ஸோ இறுதியாண்டு தொழில்முறை பொருத்தப்படி ஸோ இறுதியாண்டு எம்பிபிஎஸ் அல்லது வேறு ஏதேனும் மருத்துவ தேர்வில் தேர்ச்சி பெற்ற தேர்வர்கள் உள்ளிருப்பு பயிற்சி முடிக்காதவர்களும் முதல்நிலை தேர்வுக்கு விண்ணப்பிக்கலாம். தெளிவாக சொல்லிட்டாங்க பாருங்க. ஸோ நீங்கள் வந்து இப்போ இ- இறுதி ஆண்டு எம்பிபிஎஸ் படிச்சுட்டு இருக்கீங்க, இல்லை ஏதாவது மருத்துவத்துறையில தேர்ச்சி பெற்று ஆனால் ஒரு ஏதோ ஒரு அந்த இன்டர்ன்ஷிப் நடத்திட்டு இருப்பாங்க, இன்னொரு இன்னொரு ஹாஸ்பிட்டல் வந்து அவங்க ட்ரைனிங் போயிட்டு இருப்பாங்க. அப்படி இருந்தால் கூட நீங்கள் என்ன பண்ண முடியும், நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ ஒரு பதவிக்கு நிர்ணயிக்கப்பட்ட கல்வி தகுதியை விட அதிகமான கல்வி தகுதியை பெற்றிருப்பதை உரிமை கோரும் தேர்வுகள் அதற்கு ஆதாரமாக அறிவிக்க நாளன்றோ அல்லது முன்னூறு பெறப்பட்ட சான்றிதழ்களை பதிவேற்றம் செய்ய வேண்டும். ஸோ இப்போ நம்ம டிகிரி குவாலிஃபிகேஷன் அதோட நீங்கள் எக்ஸ்ட்ரா குவாலிஃபிகேஷன் என்ன வச்சிருக்கீங்க அப்படின்னா அதுக்கான ஆதாரங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் என்ன பண்ணணுங்க, கண்டிப்பாக வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறப்போ வந்து கொடுத்துடணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ இது எல்லாமே வந்து கண்டிப்பாக இருக்கணும். இதில் பாருங்க, பார்வை திறன் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ இந்த துணை ஆட்சியராக இருக்கட்டும், அடுத்து உதவி ஆணையர், உதவி இயக்குனர், மாவட்ட வேலைவாய்ப்பாளர், உதவி ஆணையர். இதில் பாருங்க, டெபுட்டி கமிஷனர் ஆஃப் சூப்பரிண்டென்ட் இது மட்டும் வரலைங்க. ஓகேங்களா? மீதி எல்லாருக்குமே standard three or better. So standard three இருந்தால் கூட ஓகே தான், ஸ்டாண்டர்ட் ஆஃப் விஷன் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் இங்கே பாருங்க, துணை காவல் கண்காணிப்பாளர்கள் தனியாகவே கொடுத்துட்டாங்க பாருங்க. ஸோ ஆண்களாக இருந்தால் உயரம் எவ்வளோ இருக்கணும், அவங்களோட மார்பு சுற்றளவு, அவரது விரிவு விரிவடைஞ்ச நிலையில் எவ்வளோ மாறணும் அப்படின்றது எல்லாமே நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, தெளிவாக கொடுத்துருக்காங்க. இதுக்கு மட்டும் அந்த ஹைட் அண்டு செஸ்ட் இருக்கவங்க வந்து இதுக்கு தனியாக வந்து இது பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதாங்க. இது வந்து மாற்றுத்திறனாளிகள் யாருன்னா இருக்கீங்க அப்படின்னா, ஸோ நிர்ணயிக்க குறைபாடுடைய மாற்றுத்திறனாளிகள் யாருன்னா இருந்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து எந்தெந்த இடத்த வந்து கொடுக்குறாங்க அப்படின்றத வந்து தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஒரு ஃபோர் பர்சன்டேஜ் வந்து தராங்க இல்லைங்களா? அந்த ஃபோர் பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இதன் அடிப்படையில் வந்து அவங்களுக்கு வந்து இந்த போஸ்டிங்லாம் வந்து கொடுக்கப்பட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி யாருன்னா சர்டிஃபிகேட் வச்சிருந்தீங்கன்னா நீங்கள் இது என்ன பண்ணலாம், யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ தேர்வு திட்டம் எல்லாம் நம்மளுக்கு தெரியுங்க. ஸோ முதல்நிலை தேர்வு நம்மளுக்கு எத்தனை எவ்வளோ மார்க் நடக்க போகுதுங்க. ஸோ மொத்தம் வந்து த்ரீ ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ், மார்க் வந்து three hundred marks, two hundred questions three hundred மார்க்ஸில் வந்து நடக்க போகுதுங்க. ஸோ ஜிகே வந்து ஒன் செவன்ட்டி ஃபைவும் அண்டு மென்டல் எபிலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் மார்க்ஸ். இது நம்மளுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சது தான். இது ஓஎம்ஆர்ல வந்து நடக்கும். ஸோ இதனோட ரிசல்ட்டுக்கு அப்புறம் தான் அடுத்து மெயின்ஸ் அப்புறம் வந்து எல்லாமே வந்து இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ மெயின்ஸை பொறுத்தவரையிலும் எது பண்ண போகிறோம் அப்படின்றது எங்களுக்கு சிலபஸ் தெளிவாக கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் தான் வந்து இன்டர்வியூ இருக்கும், அதுக்கப்புறம் தான் எல்லாமே வந்து இருக்கும். ஓகேங்களா? சரி கேஸ், கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு ஸோ டிஎன்பிஎஸ்சி வந்து ஸ்பீடாக வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. ஸோ எழுபது போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. பரவாயில்ல, ஓரளவுக்கு வந்து போஸ்டிங் தான். ஒரு ஒன் ஃபிஃப்டி அளவு கொடுத்துருந்தா இன்னும் நல்லா தான் இருந்திருக்கும். ஸோ பரவாயில்ல, நம்ம இருக்கிறத வந்து பயன்படுத்திப்போம். ஸோ மறுபடியும் சொல்கிறேன், ஸோ இந்த வாய்ப்பை நல்லா பயன்படுத்திக்கோங்க. தயவு செய்து வந்து குரூப் ஒன்லாம் நம்மளால முடியாதுப்பா, நம்மளால எழுத முடியாதுப்பான்னு நினைக்காதீங்க. தயவு செய்து அப்ளை பண்ணுங்க. அப்ளை பண்ணி நான் நான் எல்லாருக்குமே இதுதாங்க சொல்லுவேன், குரூப் ஒன் அப்ளை பண்ணி நீங்கள் ஜிகே வந்து ஸ்ட்ராங் பண்ணிக்கோங்க. இதில் ஜிகே நீங்கள் வந்து ஸ்ட்ராங் பண்ணிக்க முடியும். ஸோ ஜிகே நீங்கள் ஸ்ட்ராங் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக உங்களுக்கு குரூப் ஃபோரில் பயங்கரமாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ குரூப் ஃபோர் அப்ளை பண்ணுற எல்லாருமே குரூப் ஒன் அப்ளை பண்ணி தயவு செய்து படிங்க. இதுக்காக நீங்கள் வந்து இப்போ கான்ஸ்டியூஷனோ இல்லை ஹிஸ்ட்ரியோ இல்லை ஜியாகிரஃபியோ இல்லை வந்து யூனிட் எயிட்டோ நைனோ ஏதோ ஒன்று நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஸ்ட்ராங் ஆவீங்க. இது உங்களுக்கு வந்து பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? அதனால தயவு செய்து எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுங்க. இந்த ஒன் மந்த் இதுக்காக வந்து அப்ளை பண்ணிட்டு இது ஒன் ஆர் டூ மந்த் நீங்கள் இதுக்காக எஃபர்ட் போட்டிங்க அப்படின்னா அதனோட ரிசல்ட் கண்டிப்பாக உங்களுக்கு வேற ஒரு எக்ஸாமில் குரூப் டூலேயோ குரூப் ஃபோர்லேயோ வாய்ப்பு இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ இது வருது வராம போகுது அதெல்லாம் நீங்கள் யோசிக்காதீங்க. நம்மளால இது முடியாது, இது வந்து போஸ்டிங் கம்மியாக இருக்கு, இதெல்லாம் எங்க நம்ம என்ன பண்ணுறது, அதெல்லாம் நம்மளுக்கு வேணாங்க. நம்மளுக்கு தேவை சப்ஜெக்டை படிக்கணும். ஸோ ஏதோ ஒரு வகையில் படிச்சானாங்க இதுக்கு அப்ளை பண்ணுவோம். இதுக்காக ஒரு ஒன் ஆர் டூ மந்த் நம்ம ஸ்பீடப்பாக படித்தோம் அப்படின்னா நம்மளுக்கு அது பயனுள்ளதான். ஓகேங்களா? நல்லா எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து நம்ம டெஸ்ட் வந்து கொஞ்சம் நம்ம பெண்டிங் வச்சிருந்தோம். இப்போ நம்ம கண்டினியூ பண்ண போறோங்க. லைவ் டெஸ்ட் வந்து நம்ம மறுபடியும் திருப்பி கண்டினியூ பண்ண போறோம். ஸோ டுவெல்த்து புக்கை நம்ம வந்து கண்டினியூ பண்ணணும். ஹிஸ்ட்ரி அதுவும் கண்டினியூ பண்ணிடலாம். லெவன்த் அண்ட் எக்கனாமிக்ஸ்லாம் வந்து கண்டினியூ பண்ணணும், அதையும் கண்டினியூ பண்ணிக்கலாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெய்லி டென் கொஸ்டின்ஸ் இதுக்கப்புறம் வந்து ஏன்னா குரூப் நோட்டிஃபிகேஷன் வந்ததால டெய்லி டென் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம வந்து அப்லோட் பண்ணுவோம். ஸோ இதுக்கப்புறம் கண்டினியூ வந்து நமக்கு வந்து ஸ்பீடப் ஆகும். ஓகேங்களா? So thank you guys, thank you so much. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். ஓகேங்களா? ஸோ thank you guys. யாரெல்லாம் வந்து லைவ் டெஸ்ட் கொஞ்சம் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ சீக்கிரமாகவே நம்ம வந்து என்ன பண்ணிடலாம், ஸ்டார்ட் பண்ணிடலாம். நாளைக்கு அதுக்கான அப்டேட் வந்து உங்களுக்கு நான் கொடுத்துட்றேன். நாளைக்கு இதுக்கான சிலபஸ் பார்த்துட்டு எப்படி நம்ம இதை நோக்கி போகலாம் அப்படின்றத நான் உங்களுக்கு வந்து சொல்லிடுறேன். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கான புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க.